வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்துல உள்ள Part-9 video தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, என்ன கொடுத்திருக்காங்க? A is to B equal to 4:6, B is to C equal to 18:5, then find A is to B is to C, சரிங்களா? அதாவது A is to B is to C இன் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? A is to B யோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 4:6, 4:6 கொடுத்துருக்காங்க. B is to C என்ன கொடுத்துருக்காங்க? 18:5 கொடுத்துருக்காங்க. A is to B is to C இன் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு. 2019, 2018, 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? சரி, கொடுத்திருக்கிறது இருக்கட்டும். என்னங்க கேட்டிருக்காங்க? A is to B is to C இன் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, கொஸ்டின்ல என்னது கொடுத்திருக்காங்க? A is to B யோட மதிப்பு 4:6 கொடுத்திருக்காங்க, சரிங்களா? சரி, A is to B 4:6 கொடுத்திருக்கத நான் இங்க எழுதிக்கிறேன், சரிங்களா? அப்போ A என்ன கொடுத்திருக்காங்க? 4 is to B என்ன கொடுத்திருக்காங்க? 6 கொடுத்திருக்காங்க. அதை அப்படி போட்டுக்கிறேன், சரிங்களாங்க? சரி, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனை போட்டாச்சு. சரி, ரெண்டாவது என்ன கொடுத்திருக்காங்க? B is to C 18:5 கொடுத்திருக்காங்க, சரிங்களா? சரி, அதை எங்கிட்டுங்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ரோலே 18:5 போடணுமான்னு கேட்டா கிடையாது, தப்பு, சரிங்களா? A is to B எழுதிருக்கிறது அவங்க கொஸ்டின்ல கொடுத்திருக்காது, முதல் ரோலே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இது மேல எந்த டச்சப்பும் பண்ணக்கூடாது, சரிங்களா? சரி, B is to C எங்க போடணும்னு கேட்டீங்கன்னா அடுத்த ரோல போடணும், சரிங்களா? B is to C இங்கிட்டு தான் போடணும், சரிங்களா? சரி, B is to C என்ன கொடுத்திருக்காங்க? 18:5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க, சரிங்களா? அவங்க B is to C 18:5 கொடுத்திருக்காங்க. அதனால பிக்கு நேரா 18 போட்டுக்கிறேன், சிக்கு நேரா 5 போட்டுக்கிறேன். மாத்தி மாத்தி போடக்கூடாது. அவங்க என்ன ஆர்டர்ல கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரிதான் போட்டுக்கணும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்ப எல்லாத்தையும் கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை எழுதியாச்சு, எல்லாத்தையும் எழுதியாச்சு, சரிங்களா? இப்போ இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இங்க ஒரு கேப் இருக்கு, இங்க ஒரு கேப் இருக்கு. இந்த கேப்ல என்னதுங்க எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த கேப்புக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, 6 இருக்கு, சரிங்களா? அப்போ கேப்புக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரால தான் அந்த கேப்பை ஃபில் பண்ணும், சரிங்களா? அப்போ கேப்புக்கு பக்கத்துல 6 இருக்கு, அப்போ அந்த 6 தான் இந்த கேப்ல போடணும், சரிங்களா? இங்க கேப்புக்கு பக்கத்துல என்ன இருக்கு? 18 இருக்கு. அப்போ இந்த 18 தான் இந்த கேப்ல போடணும், சரிங்களா? சரி, போட்டாச்சு. கடைசியா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இதை ஃபுல்லா மல்டிபிளிகேஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஒன்னு ஒன்னா மல்டிப்ளை பண்ணும், சரிங்களா? 4 × 18 எத்தனை? 72, சரிங்களா? இஷ்டு 6 × 18 எத்தனை? 108. சரி, போட்டாச்சு. இன்ட்டு இஷ்டு 6 × 5 30, சரிங்களா? இப்போ இதோட விட்டுறணுமா, இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டா கிடையாது, சரிங்களா? இதுக்கப்புறம் இத மூணத்தையும் 72 is to 108 is to 30 ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுத்துச்சு அப்படின்னா வகுத்துட்டு இந்த மூணத்தையும் ஏதோ ஒண்ணு வகுக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமை வர்ற வரைக்கும் வகுத்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் ஆன்சர் போடணும். சரிங்களா? இப்போ ஒருவேளை வகுக்க முடியல அப்படின்னா விட்டுறலாம். இதை பாருங்களேன், ரெண்டாவது வாய்ப்பாடால காமனா இதை வகுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ மூவி 2 6, மிச்சம் 1 இருக்கும். அப்போ 12 இருக்கும். 6 2 12. சரிங்களா? சரி, இது ஐ 2 10, மிச்சம் இருக்காது. 4 2 8. சரிங்களா? இங்க ஓ 2 2, மிச்சம் 1 இருக்கும், 10 இருக்கும். ஐ 2 10. சரிங்களா? அப்போ திரும்ப இதை மூணாம் வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணலாம் பாருங்களேன். சரி, மூணாம் வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஓர் மூணா 3, இரி 3 6. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க ஓர் மூணா 3, மிச்சம் 2 இருக்கும், 24 இருக்கும். அப்போ 8 3 24. சரிங்களா? இங்க ஐ 3 15. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு வாய்ப்பாடு இதை காமனா 12 18 5 காமனா ஏதோ ஒரு வாய்ப்பாடு வகுக்குமா? கிடையாது. இதுக்கப்புறம் வகுக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. அப்ப இதுதான் ஆன்சரா இருக்கும். அப்ப 12:18:5 அப்படிங்கறதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்திருக்காங்க? If A is to B equal to 2:5, B is to C equal to 4:1, then find A is to B is to C ன்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? A is to B is to C கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? A is to B 2:5 ன்னு கொடுத்திருக்காங்க. சரி, B is to C என்ன கொடுத்திருக்காங்க? அதை ரெண்டாவது லைன்ல போடணும். சரிங்களா? 4:1 கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த கேப் ஃபுல் ஆகாம இருக்கு. என்ன போடணும்? அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? 5 இருக்கு. சரி, 5 போட்டுக்கிறேன். சரிங்களா? சரி, இந்த இடத்துல என்ன போடணும்? அதுக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்கு? 4 இருக்கு. அப்ப 4 இங்க போட்டுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாமா? இது 4 × 2 8. சரிங்களா? ஐ 4 20. சரிங்களா? ஓர் அஞ்சா 5. சரி, இப்போ ஏதோ ஒரு வாய்ப்பாடு இதை காமனா வகுக்குமா? கிடையாது. சரிங்களா? அப்போ இதுதான் கடைசி ஆன்சரா இருக்கும். 8:20:5 தான் கடைசி ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான. சரிங்களா? சரி, பார்த்த கணக்கு போயிடலாம். இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க். சரிங்களா? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, பார்த்தாச்சா? சரி, பார்த்த கணக்கு போயிடலாம். இது என்ன கொடுத்திருக்காங்க? If A is to B double is to 3:5, B is to C double is to 7:2, then A is to B is to C is அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? A is to B double is to 3 is to C கொடுத்திருக்காங்க. டபுள் is டுனா வேற ஒண்ணும் கிடையாது. டபுள் is டுனா நம்ம என்னன்னு போட்டுக்கலாம்? ஈக்குவல் டுன்னு போட்டுக்கலாம். ஈக்குவல் டுக்கு பதிலாக தான் நம்ம என்ன கொடுத்திருக்காங்க? டபுள் is டுன்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ டபுள் is to இருக்க இடத்துல நம்ம ஈக்குவல்ட்ட போட்டுக்கலாம். சரிங்களா? என்ன கண்டுபிடிக்கணும்? A is to B is to C தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சரி, போட்டாச்சு. முதல்ல ஏ is to B என்னங்க கொடுத்திருக்காங்க? 3:5 கொடுத்திருக்காங்க. சரிங்களா? 3:5 ஏ is to B நேரா போட்டாச்சு. சரி, பி is to C என்ன கொடுத்திருக்காங்க? 7:2 கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ B is to C நேரா 7 is to 2 போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ பக்கத்துல உள்ள நம்பரை இங்க போட்டுக்கலாம், இதுக்கு பக்கத்துல உள்ள நம்பர் 7 இங்க போட்டுக்கலாம். சரிங்களா? சரி, அப்போ 3 இன்ட்டு 7 21 is to 5 into 7 35 is to 5 into 2 10. இதை ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமா? கிடையாது. அப்ப இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான் சரியானது. சரிங்களா? சரி, பத்த கணக்கு போயிடலாமா? நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதாவது பார்ட் 8 வீடியோல ஏ பியோட மதிப்பை எப்படி எடுக்கணும் அப்படிங்கறத ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷனாவே கொடுத்திருக்கோம். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? சரி, இப்போ என்ன கொடுத்திருக்காங்க? A by B equal to 3/4 கொடுத்திருக்காங்க. B by C equal to 5/7 கொடுத்திருக்காங்க. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? A is to B is to C இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு, 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? வேற ஒண்ணுமே கிடையாது. மேல எல்லாத்துலயும் ரேஷியோல பார்த்தோம், இத பிராக்ஷன்ல பார்த்தோம். சரிங்களா? பிராக்ஷனா எப்படி எழுதிக்கலாம்? ரேஷியோவாவும் எழுதிக்கலாம். இங்க வேற ஒண்ணுமே கிடையாது. ஏக்கு பதிலா 3, பிக்கு பதிலா 4ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது ஏ is to B தான் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏ பை பி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். சரிங்களா? ரேஷியோல இருக்கிறத பிராக்ஷன் எழுதிக்கலாம், இந்த பிராக்ஷன்ல இருக்கிறத எப்படி ரேஷியோல எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ இங்க பிராக்ஷன்ல இருக்கு, அதை நம்ம ரேஷியோல எழுதிக்கிட்டா என்ன தப்பு? இங்க வேற ஒண்ணுமே இல்ல. ஏ is to B தான் 3/4 நம்ம திரும்ப எப்படி எழுதிக்கலாம்? 3:4ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? சரி, பி பை சி நம்ம எப்படி எழுதிக்கலாம்? பி is to சின்னு எழுதிக்கலாம். 5/7 5:7ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இது வேற ஒண்ணுமே கிடையாது. ஏக்கு நேரா நம்ம என்ன பண்ணணும்? அதாவது A is to B is to C கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்க நம்ம ஏக்கு first A by B equal to 3/4ன்னு கொடுத்துருக்காங்க. வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஏ இருக்க இடத்துல நீங்க 3 போடுங்க, is to B இருக்க இடத்துல 4 போடுங்க. சரிங்களா? சரி, இது முதல் இது முடிஞ்சிருச்சு. சரிங்களாங்க? பி பை சி இருக்க இடத்துல இப்போ ரெண்டாவது ரோல இதை எழுத போறோம். சரிங்களாங்க? பி பை சின்னு இருக்கு. அப்போ பி இருக்க இடத்துல 5 போடணும், is to அப்போ சி இருக்க இடத்துல 7 இருக்கு. அப்போ சிக்கு நேரா 7 போடணும். சரிங்களா? இதை சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ இதுக்கு பக்கத்துல இருக்க இடத்துல எல்லாத்தையும் ஃபில் பண்ணலாம். சரிங்களா? அப்போ இங்க 4 போடணும், இங்க 5 போடணும், தெரிஞ்ச விஷயம் தான். சரி, அப்போ 3 5 15 is to 4 5 20 is to 7 into 4 28. சரிங்களா? இதை ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்காது. அப்ப இதுதான் ஆன்சரா இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாமா? பார்த்துட்டுலாம் ஒண்ணும் பயந்துடாதீங்க. இந்த மாதிரி மெத்தட்ல சால்வ் பண்ணாலே போதும். சரிங்களா? ஏ இருக்க இடத்துல 3 போடுங்க, பி இருக்க இடத்துல 4 போடுங்க. அதுக்கு அடுத்து அடுத்த லைன் போயிடணும். சரிங்களா? பி இருக்க இடத்துல 5, சி இருக்க இடத்துல 7. சரிங்களா? போட்டு சால்வ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர் வந்துரும். சரி, அடுத்த கணக்கு போயிடலாம்.
இந்த மாதிரி சம்ம ரெண்டு மெத்தட்ல சால்வ் பண்ணலாம், சரிங்களா? நான் ரெண்டு மெத்தடையுமே சொல்லி கொடுக்குறேன். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்க சால்வ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? 2A equal to 3B equal to 4C, then find A is to B is to C கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? A is to B is C கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 2016 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? என்ன கொடுத்துட்டாங்க? 2A equal to 3B equal to 4C கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி கணக்குகள் கொடுத்துட்டாலே ஏக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, பிக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, சிக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, சரிங்களா? அப்போ 2 3 4ன்னு இருக்கு. முதல்ல இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா முதல்ல ரெண்டால வகுக்கலாம். அப்போ ஓ ரெண்டா ரெண்டு மூவி, அப்போ மூணு அப்படி போட்டுக்கலாம். மூணால ரெண்டு மூணு வகுக்காது, சரிங்களா? சரி, இது 2 4. இதுக்கப்புறம் இது வகுக்க முடியுமா? காமனான வாய்ப்பாடுல ஏதாவது வகுப்படுமா? 1 3 2 கிடையாது, சரிங்களா? அப்போ இதோட நிறுத்திக்கலாம். அப்போ 2 3 6, 6 2 12, சரிங்களா? அப்ப எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? 12 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு, சரிங்களா? இப்போ இந்த 12 என்ன பண்ணணும்னு கேளுங்களேன். ஏக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதால வகுக்கணும். ஏக்கு முன்னாடி 2 இருக்கு. அப்ப 12 ரெண்டால வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 6, சரிங்களா? இஷ்டோ 12 மூணால வகுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 4, சரிங்களா? இஷ்டோ 12 நாலால வகுத்தோம் அப்படின்னா 3, சரிங்களா? இப்போ 3 இங்க போட்டுக்கணும். அவ்வளவுதாங்க, இதுதான் ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி கணக்குகள் வந்துட்டாலே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாவே ஆன்சர் வந்துடும், சரிங்களா? இன்னொன்னு என்னதுன்னா காமனா, அதாவது மேல பார்த்தோம்ல அந்த மாதிரி பண்றது, சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க? 2A equal to 3B equal to 4C அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இப்போ இதை நம்ம தனித்தனியா என்ன பண்ணணும்? கம்பேர் பண்ணணும், சரிங்களா? அப்போ 2A equal to 3B அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் Part-8 வீடியோல இந்த மாதிரி கொடுத்துட்டா ஏயோட மதிப்பு எப்படி ஈஸியா எடுக்கணும், பியோட மதிப்பு எப்படி ஈஸியா எடுக்கணும் அப்படிங்கறத சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ இது உங்களுக்கு புரியல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இங்க வாங்க, சரிங்களா? இல்லைன்னா நீங்க டைரக்டாவே அதாவது நீங்க சால்வ் பண்ணி கூட போட்டுக்கலாம், சரிங்களாங்க? அப்போ நான் டைரக்டா போடுறது எப்படின்னு சொல்லி தரேன். ஏ ஈக்குவல் டு 3 இருக்கு, சரிங்களா? அதாவது இதை மட்டும் பாருங்க, ஏக்கு ஈக்குவல் டுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பாருங்க, 3 இருக்கு, சரிங்களா? அதுதான் ஏயோட மதிப்பு, சரிங்களா? அப்போ இங்க ஏ ஈக்குவல் டு 3, மிச்சம் என்னங்க இருக்கு? 2 இருக்கு, அதுதான் பியோட மதிப்பா இருக்கும், சரிங்களா? அப்போ இங்க ஏ ஈக்குவல் டு 3, பி ஈக்குவல் டு 2. அப்போ A is to B equal to A equal to 3 is to B equal to 2, அவ்வளவுதான், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ இன்னொன்னு பிஐயும் சிஐயும் நம்ம கம்பேர் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ பிஐயும் சிஐயும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 3b equal to 4c அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? ஈக்குவல் டு 4c, சரிங்களா? அப்போ முதல்ல இந்த சென்டர்ல இருக்கிறத பாருங்க. பிக்கு ஈக்குவல் டுக்கு அப்புறம் என்ன நம்பர் இருக்கு? 4 இருக்கு, அதான் பியோட மதிப்பா இருக்கும். மிச்சம் 3 மட்டும் இருக்கு, அதான் சியோட மதிப்பா இருக்கும், சரிங்களா? அப்போ பி is to C என்னது? பி 4 is to C என்னது? 3, சரிங்களா? இப்படி கூட நீங்க போட்டுக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா நீங்க கொஞ்சம் சால்வ் பண்ணி கூட போடலாம், சரிங்களா? எப்படி? 2a equal to 3b இருக்குன்னு வைங்களேன். கான்ஸ்டன்ட் ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வரணும், சரிங்களாங்க? எப்படி கொண்டு வர்றது?
2a அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போ கான்ஸ்டன்ட் ஏயையும் பியையும் மட்டும் ஒரு பக்கம் கொண்டு வரணும், சரிங்களாங்க? ஏ இந்த பக்கம் இருக்கட்டும், இடது பக்கமே ஏ இருக்கட்டும், பி மட்டும் இடது பக்கம் வரையில டிவைடுக்கு போகும், சரிங்களா? ஈக்குவல் டு 3 வலது பக்கம் இருக்கட்டும், 2 மட்டும் வலது பக்கம் போவேல எப்படியாவும் டிவைடுக்கு போகும், சரிங்களா? அப்போ இங்க A by B equal to 3/2 வந்திருக்கு. மேல பார்த்தோம் இல்லையா, A is to B equal to 3:2, சரிங்களா? இப்படினாலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி டைரக்டா இருக்கனாலும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? எப்படினாலும் எடுத்துக்கோங்க, ஆன்சர் கரெக்டா வரணுங்க. சரி, இப்போ எப்பவும் போடுற மெத்தட்ல சால்வ் பண்ணிடுவோம். A is to B is to C equal to முதல்ல A is to B என்னங்க பார்த்தோம், 3:2 பார்த்தோமா? சரி, 3:2 இதுக்கு நேரா போட்டுக்கிறேன். B is to C என்னங்க பார்த்தோம், 4:3 பார்த்தோமா? சரி, 4:3 அப்படி போட்டுக்கிறேன். சரி, இந்த கேப் எல்லாம் ஃபில் பண்ணிடலாம். இங்க 2 போடணும், இங்க 4 போடணும், is to. அப்போ 4 × 3 12, சரிங்களா? சரி, 2 × 4 8, சரி, 2 × 3 6, சரிங்களா? இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுல அடிச்சுக்கலாமாங்க? சரி, 6 2 12, 4 2 8, 3 2 6. இதுக்கப்புறம் இதை கேன்சல் பண்ண முடியாது. 6:4:3 அப்படிங்கிறது தான் சரியான விடை, ஆப்ஷன் சி, சரிங்களா? மேலே பார்த்தாச்சு. சரி, எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதில் சால்வ் பண்ணிக்கோங்க. சரி, இதையும் பார்த்துடலாமா? 3A equal to 5B equal to 6C எனில் A is to B is to C இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? 3A equal to 5B equal to 6C அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணும்? ஏக்கு பிக்கு சிக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு முதல்ல LCM எடுக்கணும், சரிங்களா? சரி, என்ன நம்பர்லாம் இருக்கு? 3 இருக்கு, 5 இருக்கு, 6 இருக்கு. இப்போ LCM எடுத்தோம் அப்படின்னா 3ஆல வகுக்கலாம். முதல்ல ஓர் 3 3, 5 அப்படி போட்டுக்கலாம், இரு 3 6. இதுக்கப்புறம் இந்த 1 1 5 2 ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்காது, அதனால இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஐ 3 15, 15 × 2 30, சரிங்களா? அப்ப LCM என்ன கிடைச்சிருக்கு? 30ன்னு கிடைச்சிருக்கு. அப்ப என்ன பண்ணும்? இந்த 30 ஏக்கு முன்னாடி உள்ள நம்பர், பிக்கு முன்னாடி உள்ள நம்பர், சிக்கு முன்னாடி உள்ள நம்பரால தனித்தனியா வகுக்கணும், சரிங்களா? அப்ப 30 3ஆல வகுத்தோம் அப்படின்னா 10 இஷ்டு 30 5ஆல வகுத்தோம் அப்படின்னா 6 இஷ்டு 30 6ஆல வகுத்தோம் அப்படின்னா 5, சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த 10 இஷ்டு 6 இஷ்டு 5 ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமா? கிடையாது, சரிங்களா? அப்போ 10 இஷ்டு 6 இஷ்டு 5 அப்படிங்கிறது தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ, சரிங்களா? அங்க 10 வருங்க, ஆப்ஷன் ஏ. சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. If A is to B is to C equal to 2 is to 3 is to 4, then find A by B is to B by C is to C by A, சரிங்களா? இந்த A by B is to C by B by C is to C by A ஓட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. A is to B is to C 2 is to 3 is to 4 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு, 2016 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? என்ன கொடுத்துட்டாங்க? A is to B is to C equal to 2 is to 3 is to 4 கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதாவது A இருக்க இடத்துல இங்க 2 இருக்கு, சரிங்களா? அப்ப A equal to இங்க 2, B equal to இங்க பிக்கு நேரம் என்ன இருக்கு? 3 இருக்கு. இப்போ B equal to 3, சரிங்களா? இப்போ C equal to 4, சரிங்களா? C equal to 4, சரிங்களா? என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? A by B is to B by C is to C by ஏவை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த மதிப்பை கொண்டு இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க, சரிங்களாங்க? அப்போ ஏக்கு பதிலாக 2 பை பிக்கு பதிலாக 3, சரிங்களா? Is to பிக்கு பதிலாக 3 பை சிக்கு பதிலாக 4 is to சிக்கு பதிலாக 4 பை ஏக்கு பதிலாக 2, சரிங்களாங்க? இப்போ வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ரொம்ப ஈஸி தாங்க. என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த டிவைடு கீழே உள்ள இந்த 3 4 2 இந்த மாதிரி இருந்துச்சுனாலே, அதாவது ஃப்ராக்ஷன்ல இருந்துச்சுனாலே முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய மதிப்பு இந்த 3 4 2 இருக்கு இல்லையா, அதுக்கு முதல்ல எல்சிஎம் எடுக்கணும், சரிங்களா? சரி, எடுத்துக்கிடுவோமா? 3 4 2, சரிங்களா? சரி, ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா மூணாவது வாய்ப்பாடு ரெண்டாவது, அதாவது 3 ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் ஆகாது, 3 அப்படி போட்டுக்கோங்க. இரு 2 4 ஓ 2 2, சரிங்களா? இப்போ இதுக்கு மேல அதை ப்ரொசீட் பண்ண முடியாது. அப்போ இரு 3 6 6 2 12, சரிங்களா? அப்போ எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்கு? 12 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இதை பாருங்க, சரிங்களாங்க? அப்போ கீழே உள்ள இந்த மூணால எதை பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு 12 வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும், சரிங்களா? மூணால எத்தனை பெருக்கினா 12 வரும்? 4 பெருக்கினா 12 வரும். அப்போ அந்த 4 மேல இருக்கக்கூடிய இந்த 2ஓட பெருக்கிக்கணும், சரிங்களா? சரி, 4 கூட எத்தனை பெருக்கினா 12 வரும்? 3 பெருக்கினா 12 வரும். அப்போ இந்த 3 கூட இந்த 3 பெருக்கிக்கணும், சரிங்களா? 2 கூட எத்தனை பெருக்கினா 12 வரும்? 6 பெருக்கினா 12 வரும். அப்போ இந்த 6 இந்த மேல உள்ள இந்த 4 கூட பெருக்கணும், சரிங்களா? சரி, அப்போ 4 2 8, சரிங்களா? 8 is to 3 into 3 9 is to 9. இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த எல்சிஎம் 12 அப்படிங்கிற மதிப்பை போட தேவையில்லை, சரிங்களா? 4 இன்ட்டு 6 எத்தனை? 24, சரிங்களா? அப்போ இதை ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமா? கிடையாது, சரிங்களா? அப்போ இதான் ஆன்சர் ஆப்ஷன் டி. சரி, அடுத்த கணக்கு போயிடுவோமா? என்ன கொடுத்துருக்காங்க? ஏ is to பியோட மதிப்பு 2:3 கொடுத்துட்டாங்க. பி is to சியோட மதிப்பு 4:5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? சி is to ஏவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 2023 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? என்ன இதுக்கு மேல உள்ள சம்லாம் நம்ம என்ன பார்த்தோம்? ஏ is to B is to சியோட மதிப்பை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சோம், சரிங்களா? இங்க நம்மளுக்கு என்னதான் கேட்டிருக்காங்க? சி is to ஏவை தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மேல நம்ம எப்படி பண்ணமோ அதே மாதிரி பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன வேல்யூ தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும், சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? முதல்ல A is to B is to C கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? இங்க ஏ is to B is to, அதாவது சி வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம சி வரைக்கும் போட்டிருக்கோம். இதே ஒருவேளை டி வரைக்கும் இருந்துச்சுன்னா A is to B is to D வரைக்கும் போடுவோம், சரிங்களா? இங்க சி வரைக்கும் இருக்கிறதுனால A is to B is to C வரைக்கும் போட்டிருக்கோம், சரிங்களா? சரி, முதல்ல ஏ is to B என்ன கொடுத்துருக்காங்க? 2:3 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, பி is to C என்ன கொடுத்துருக்காங்க? 4:5 கொடுத்துருக்காங்க. இடத்து ஃபில் பண்ணுவோம். இங்க 3, இங்க 4, சரிங்களா? சரி, இப்போ கடைசியா 4 2 8 is to 3 × 2, 3 × 4 12, சரிங்களா? இஷ்டு 3 × 5 15, சரிங்களா? நம்மளுக்கு என்னதான் கேட்டிருக்காங்க? சி இஷ்டு ஏ தான் கேட்டிருக்காங்க. சி இஷ்டு ஏ கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் இதை காமனா ஏதோ ஒரு வாய்ப்பாடு வகுக்காது, சரிங்களா? அப்போ இதோட ஸ்டாப் ஆயிருச்சு. நம்மளுக்கு கேட்டிருக்கிறது சி இஷ்டு ஏ. அப்போ சிக்கு நேரா என்ன வந்திருக்குன்னு பாருங்க, 15, சரிங்களா? அப்போ 15 இஷ்டு ஏக்கு நேரா என்ன வந்திருக்குன்னு பாருங்க, 8, சரிங்களா? அப்போ 15 இஷ்டு 8 அப்படிங்கிறதா சரியான ஆப்ஷன் ஏ, சரிங்களா? ஏ இஷ்டு சி கேட்கல, 8 இஷ்டு 15 கேட்கல, சரிங்களா? சி இஷ்டு ஏ தான் கேட்டிருக்காங்க. 15 இஷ்டு 8 அப்படிங்கறதான் சரியான விடை, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். இந்த சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு. மேல பார்த்த மாதிரி அதே கணக்கு தான். மேல நம்ம சி இஷ்டு ஏ கண்டுபிடிச்சோம், இங்க ஏ இஷ்டு சி டைரக்டாவே கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இதை மட்டும் கண்டுபிடிச்சு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. பார்த்தாச்சா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். இது என்ன கேட்டிருக்காங்க? இங்க டி வரைக்கும் போகுது, சரிங்களா? டி வரைக்கும் போகுது, சரிங்களா? ஏ இஷ்டு பி என்ன கொடுத்துருக்காங்க? 3:2 கொடுத்துருக்காங்க. பி இஷ்டு சி என்ன கொடுத்துருக்காங்க? 3:4 கொடுத்துருக்காங்க. சி இஷ்டு டி 2:3 கொடுத்துருக்காங்க. A is to B is to C is to டியோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, அப்ப A is to B is to C is to D, சரிங்களா? சரி, ஏ இஷ்டு பி என்ன கொடுத்துருக்காங்க? 3:2 கொடுத்துருக்காங்க. எதுக்கு நேரா எது கொடுத்துருக்காங்களோ அதான் போடணும், சரிங்களா? பி இஷ்டு சி தான் 3:4 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 3:4 போட்டாச்சு. சரி, சி இஷ்டு டி என்ன கொடுத்துருக்காங்க? 2:3 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ சி இஷ்டு டி தான் 2:3 கொடுத்துருக்காங்க. இப்போ சி இஷ்டு டிக்கு நேரா 2:3 போட்டாச்சு, சரிங்களாங்க? சரி, இப்போ இந்த ரெண்டு ரெண்டு கேப் எல்லா இடத்துலயும் ஃபில் ஆகாம இருக்கு, சரிங்களா? என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உள்ள கேப்புக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க, 2 இருக்கு. அந்த 2 கொண்டு இங்க போடணும், சரிங்களா? சரி, இந்த கேப்புக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு பாருங்க, இங்கேயும் 2 தான் இருக்கு. இந்த 2 கொண்டு இங்க போடணும், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ இந்த கேப் ஃபில் ஆகாம இருக்கு, சரிங்களா? முதல்ல புள்ளி வச்சுக்கிறேன், அப்பதான் எங்கெல்லாம் கேப் ஃபில் ஆகாம இருக்குன்னு பார்க்க முடியும், சரிங்களா? சரி, அப்ப 3 பக்கத்துல உள்ள கேப் ஃபில் ஆகாம இருக்கு, அப்ப இங்க 3 போட்டுக்கலாம் எப்பவும் போல, சரிங்களா? இங்க 4 பக்கத்துல உள்ள கேப் ஃபில் ஆகாம இருக்கு, அப்ப இங்கேயும் 4 போட்டுக்கலாம், சரிங்களா? சரி, முதல்ல ஃபர்ஸ்ட் உள்ள கேப்பை பாருங்க, அதாவது நம்பர் எங்கிட்ட இருக்கோ அது பக்கத்துல உள்ள கேப்பை பாருங்க, சரிங்களா? சரி, இங்க பக்கத்துல 2 இருக்கு, இங்க 2 போட்டுக்கணும், இங்கேயும் திரும்ப 2 தான் போடணும், சரிங்களா? ஏன்னா அதுக்கு பக்கத்துல உள்ள கேப்ல 2 தான் இருக்கு, சரிங்களா? சரி, இப்ப இதை பெருக்கி போட்டுற வேண்டியதுதான். 3 9, 9 × 2 18, சரிங்களா? இஷ்டோ இரு 3 6, 6 2 12, சரிங்களா? இஷ்டோ 4 2 8, 8 2 16, இஷ்டோ இரு 4 8, 8 × 3 24. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுல இதை காமனா வகுக்கலாம், சரிங்களாங்க? சரி, முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல வகுத்துக்கிறேன். அப்போ நான் கிடைக்கும் 9 × 2 18, சரிங்களா? இஷ்டோ 6 2 12, சரிங்களா? இஷ்டோ 8 2 18, சரிங்களா? இஷ்டோ இங்க ஓர் 2 2, இரு 2 4, சரிங்களா? கடைசியில கிடைச்சிருக்கு 9 இஷ்டு 6 இஷ்டு 8 இஷ்டு 12 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இது ஏதோ ஒரு வாய்ப்பாடு, இந்த நாலத்தையும் காமனா வகுக்காது. அப்ப இதுதான் கடைசி ஆன்சர், ஆப்ஷன் சி தான் சரியான, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா?
இதுல 4 A is to B, B is to C, C is to D வரைக்கும் கொடுத்துட்டு A is to D கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மேல 3 C வரைக்கும் கொடுத்துட்டு A is to CO C is to A கேட்டிருந்தாங்க. இங்க 4 அனத்தை C is to D வரைக்கும் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? சரி, என்ன பண்ணும், என்ன கொடுத்துருக்காங்க? A is to B 8:15 கொடுத்துருக்காங்க, B is to C 5:8 கொடுத்துருக்காங்க, C is to D 4:5 கொடுத்துட்டு A is to D யோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, முதல்ல எழுதிக்கலாம். அதாவது நம்ம ஃபுல்லாவே முதல்ல போட்டுட்டு அதுக்கடுத்து நம்மளுக்கு தேவையானதை எடுக்கணும், சரிங்களா? A is to D மட்டும் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? முதல்ல என்னெல்லாம் எழுதிக்கலாம்? A is to B, C is to C is to D, சரிங்களா? D வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, கொடுத்துருக்காத முதல்ல எழுதிக்கலாம், சரிங்களா? A is to B என்ன கொடுத்துருக்காங்க? 8:15 கொடுத்துருக்காங்க. B is to C என்ன கொடுத்துருக்காங்க? 5:8 கொடுத்துருக்காங்க. C is to D என்ன கொடுத்துருக்காங்க? 4:5 கொடுத்துருக்காங்க. Is to 5, சரிங்களா? சரி, இங்க is to, இங்க is to, இங்க is to, இங்க is to, is to, is to, சரிங்களா? இப்போ கேப் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுவோம். இங்க 15, இங்கேயும் 15, சரிங்களா? இங்க 5, இங்க 8, சரிங்களா? இங்க 4, இங்க 4, சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் திருக்கி போட்டுக்கலாம். 8 × 5 40, 40 × 4 160, சரிங்களா? இங்க 160 is to 15 × 5 75, 75 × 4 300, சரிங்களா? சரி, போட்டாச்சு. Is to 15 × 8 120, 120 × 4 480, சரிங்களா? 15 × 8 120, 120 × 5 600, சரிங்களா? நம்மளுக்கு ஆனா என்னது மட்டும்தான் தேவை? A is to D மட்டும்தான் தேவை, சரிங்களா? அதை மட்டும் நம்ம தனியா எடுத்துக்குவோம், சரிங்களா? முதல்ல கேன்சல் பண்ணுங்க அவசியம்லாம் இல்லை, சரிங்களா? A is D தான் தேவை. ஏ நம்மளுக்கு 160, is to D என்னது 600, சரிங்களா? போட்டாச்சு. இப்போ இது ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குதான்னு பார்க்கணும், சரிங்களா? முதல்ல சைபர் சைபரை கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா 8 2 16 is to 3 2 6 சைபரா அப்படி போட்டுக்கலாம். திரும்ப இதை ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ 4 2 8, இங்க 1 2 2, மிச்சம் 1 இருக்கும், 10 இருக்கும், ஐ 2 10. அப்ப 4:15 கிடைச்சிருக்கு. இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான, சரிங்களா? சரி, பத்து கணக்கு போயிடலாம். கடைசி சம் நம்பர்ல கொடுக்கல, பிராக்ஷன்ல கொடுத்துட்டாங்க, சரிங்களா? A is to B equal to 1/2 is to 3/8, B is to C equal to 1/3 is to 5/9 and C is to D equal to 5/6 is to 3/4. The ratio of A is to B is to C is to D, சரிங்களா? A is to B is to C is to D யோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, கொடுத்திருக்கத முதல்ல அப்படி எழுதிக்கோங்க. இதை பிராக்ஷன்ல கொடுத்திருக்காங்க, அதனால நம்ம சால்வ் பண்ணதுக்கு அடுத்து, அதாவது முழு எண்ணா மாத்துனதுக்கு அடுத்து தான் A is to B is to C is to D யோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? முதல்ல அதாவது பிராக்ஷன்ல கொடுத்திருக்காத முதல்ல நம்ம முழு எண்ணாக மாத்தணும். எப்படிங்க முழு எண்ணாக மாத்துறதுன்னு கேட்டா முதல்ல எழுதிக்கிறேன், அப்புறம் மாத்த சொல்லி தரேன், சரிங்களா? முதல்ல கீழே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் பாருங்க. இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் 8க்கும் எல்சிஎம் எடுத்தா நம்மளுக்கு பார்த்தோடனே தெரிஞ்சிடும் இது ரெண்டுத்துக்குமான எல்சிஎம் நம்மளுக்கு என்னது 8 தான், சரிங்களா? அப்போ எல்சிஎம் நம்மளுக்கு 8.
அப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த ரெண்டை பாருங்க. இந்த ரெண்டு கூட எத்தனை பெருக்குனா 8 வரும்னு பாருங்க, சரிங்களா? அப்போ 4 பெருக்குனா 8 வரும். அந்த 4 மேல பெருக்கிக்கோங்க. 8 கீழே இருக்கு. 8 கூட எத்தனை பெருக்குனா 8 வரும்? 1 பெருக்குனா 8 வரும். அந்த 1 மேல பெருக்கிக்கோங்க. அப்போ 4 இன்ட்டு 1 4 is to 3 into 1 3, சரிங்களா? அப்போ ஏ is to B 4:3ன்னு கிடைச்சிருக்கு, சரிங்களா? இப்போ பி is to சியை பார்ப்போம். 1/3 is to 5/9 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது ரெண்டுத்துக்குமே பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் என்னதான் எல்சிஎம் 9, சரிங்களா? சரி, அப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த 3 கூட எத்தனை பெருக்குனா 9 வரும்? 3 பெருக்குனா 9 வரும். இந்த 9 கூட எத்தனை பெருக்குனா 9 வரும்? 1 பெருக்குனா 9 வரும். அப்போ 3 இன்ட்டு 1 3, சரிங்களா? 5 இன்ட்டு 1 5. அப்போ ஏ is to B 3:5, சரிங்களா? சரி, இருக்கட்டும். திரும்ப இந்த சி is to D எழுதிக்கலாம், சரிங்களா? சி is to D equal என்ன கொடுத்துருக்காங்க? 5/6 is to 3/4ன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 5/6 is to 3/4, சரிங்களா? இதுக்கு நம்ம எல்சிஎம் போட்டோம் அப்படின்னா ரெண்டாவது வாய்ப்பாடுல போனோம். மூவி 2 6 இரு 2 4. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்காது. அப்போ மூவி 2 6 6 2 12, சரிங்களா? அப்போ எல்சிஎம் என்னது? 12, சரிங்களா? அப்போ 6 கூட எத்தனை பெருக்குனா 12 வரும்? 2 பெருக்குனா 12 வரும். 4 கூட எத்தனை பெருக்குனா 12 வரும்? 3 பெருக்குனா 12 வரும். அப்போ ஐ 2 10 is to movie 3 into 3 9, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஏ is to B, அதாவது ஏ is to B கிடைச்சிருச்சு, பி is to C கிடைச்சிருச்சு, சி is to D கிடைச்சிருச்சு, முழு எண்ணாகவே கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? A is to B is to C is to D தான் தேவை, சரிங்களா? கண்டுபிடிச்சிடலாம். A is to B is to C is to D, சரிங்களா? ஏ is to B என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 4:3 போட்டுக்கலாமா? 4:3. பி is to C என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3:5, 3:5 போட்டாச்சு. சி is to D என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 10:9 போட்டாச்சா? சரி, இப்போ 3 3, சரிங்களா? டேரக்டாவே போட்டுருந்தேன். 3 இங்க 5, சரிங்களா? இங்க 10, இங்கேயும் 10, சரிங்களா? போட்டாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் பெருக்கிற வேண்டிதான். நான் மூணா 12, 12 இன்ட்டு 10 120, சரிங்களா? 9 இன்ட்டு சரிங்க 3 இன்ட்டு 3 9, 9 இன்ட்டு 10 90, சரிங்களா? சரிங்க, 5 இன்ட்டு 5 20, சரிங்க 3 இன்ட்டு 5 20 15, 15 இன்ட்டு 10 150, சரிங்களா? சரி, அப்போ 3 இன்ட்டு 5 15, 15 இன்ட்டு 9 நம்மளுக்கு 135, சரிங்களா? அப்போ இதை ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமா? அஞ்சாவது வாய்ப்பாடுல போடலாம், சரிங்களா? அஞ்சாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா இங்க ஈரஞ்சா 10 மிச்சம் 2 இருக்கும், 20ன்னு இருக்கும், 4 அஞ்சா 20, சரிங்களா? இங்க ஓர் அஞ்சா 5 மிச்சம் 4 இருக்கும், 40ன்னு இருக்கும், 8 அஞ்சா 40, சரிங்களா? இங்க 3 அஞ்சா 15 சைபர் அப்படி போட்டுக்கலாம். இங்க ஈரஞ்சா 10 மிச்சம் 3 இருக்கும், 35, 7 அஞ்சா 35, சரிங்களா? இப்போ திரும்ப இதை மூணாவது வகுக்கலாம் வாங்க. அப்போ மூணாவது வகுத்துக்கலாம்.
3 சரிங்களா? மூணால வகுத்தோம் அப்படின்னா 44 மூணால வகுத்தோம் அப்படின்னா 8 சரிங்களா? 8 is to 6 3 18 சரிங்களா? Is to ஓர் மூணா மூணு சைவரை அப்படி போட்டுக்கலாம். இங்க 9 இன்ட்டு 3 27. அப்போ கடைசி 8 is to 6 is to 10 is to 9ன்னு கிடைச்சிருக்கு. இதை ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்காது. அப்ப இதுதான் ஃபைனல் ஆன்சர் 8 is to 6 is to 10 is to 9. Option D தான் சரியான சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.